ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நேத்ராணாம் தசபிः சதைः பதிவிருதாம் அத்யுக்ரசர்மாம் பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பிதசிகாம் ஆமுக்தகேசான்விதாம் கண்டாமண்டிதபாதபத்மயுகலாம் நாகேந்திரகும்பஸ்தனீம் இந்திராட்சீம் இந்திராட்சீம் பரிசிந்தயாமி மனசா கல்போக்த சித்திப்பிரதா. இது இந்திராட்சி ஸ்தோத்திரம்னு சொல்லக்கூடிய ஒரு அபூர்வ கிரந்த கிரந்தத்தினுடைய தியான ஸ்லோகமா இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டியது வந்து இருநூத்தி முப்பத்தி நாலாவது ஸ்லோகம், சமாகிருத்யை நமக. சமாக்கிருத்திங்கிறது வந்து ரொம்ப ஆழமான தத்துவத்தை உடைய நாமம். அதாவது சிவனுக்கு சிவன் பார்வதியில வந்து வித்தியாசம் தெரியாது, வெறும் தோற்றத்துல தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அவ அர்த்த நாரீஸ்வர வடிவமா இருக்கிறதுனால சிவனுக்கு சமமான வடிவை உடையவள் அந்த அம்பிகை அன்னை, எல்லோருக்கும் சமமானவள். எவர் சிறியர் எவர் பெரியர் எவர் உறவர் எவர் பகைவர் யாது முனையன்றியுண்டோ இக பரம் இரண்டிலும் உயிரினுக்கு உயிராகி எங்கும் நிறைகின்ற பொருளே. இது தாயுமான சுவாமியினுடைய ஒரு கூற்றா நம்ம எடுத்துக்கிறோம். சாமரஸ்ய பராயணாயை நமக அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமமும் இதுக்கு ஒப்புமையா சொல்லலாம். சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷ்யோஸ்தி ந பிரியஹ. இது கீதை, பகவத்கீதையில இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகமாக இந்த சமாக்கிருத்திக்கு ஒப்புமையாக நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகமாக தான் இது இருக்கு. இதனுடைய பாஷ்யமா பார்க்கணும்னா கொஞ்சம் கூட ஆழமா பார்க்கலாம்.
பேதமற்று, ஏன்னா இங்க அர்த்தநாரீஸ்வர வடிவத்தை தான் சொல்றார். பேதமற்று ஒன்றாக இருக்கும் அந்த சச்சிதானந்த பாவமே யாருடைய வடிவமோ அவளே. நாமத்தினுடைய டைரக்ட் மீனிங் தான் சமாகிருத்தியை நமக. இன்னொரு மீனிங் சொல்லணும் அப்படின்னா, எவ்வித வடிவம் சாஸ்திரங்களில் நூல்களில் மிகவும் சிரேஷ்டமாக உத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அவ்வித வடிவத்தினின்றும் கூடுதல் குறைவுகள் அற்று அதே வடிவத்துடன் கூடியவள். வேதத்துல சொல்லியிருக்கு, நூல்ல சொல்லியிருக்கு, சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கு, அதே மாதிரி வடிவம். ஏன்னா அந்த நூல்களுக்கு அடிப்படையாக இருப்பவளே அந்த அம்பிகை தான். மூணாவது அர்த்தமாக இந்த சமாக்கிருத்திக்கு குணம், அழகு, பலம், வீரியம், கீர்த்தி, கீர்த்தினா புகழ், காம்பீரியம், தைரியம், இங்கிதம் முதலியவற்றை அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது சர்வஜத்வம் தான் ரொம்ப முக்கியமானது. ஆம்னிபொட்டன்ட் அப்படிங்கிறோமே, சர்வஜத்வம் முதலிய தர்மங்களில் அந்த சதா சிவனார்க்கு பதியாக விளங்கக்கூடிய அந்த சதா சிவனார்க்கு துல்லியமான அமைப்புடன் கூடியவள். அதாவது ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமே கிடையாதுங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தக்கூடிய நாமம் இது. நாலாவது அர்த்தமாக ஜராயுஜம், அண்டஜம், ஸ்வேதஜம், உத்பிஜம் என்ற நான்கு விதமாக பிறக்கும் ஜீவராசிகளில், ஜீவராசிகள் ஒரு பிராடா ஒரு வித்தியாசத்தை சொல்றாத, அதற்கு உரிய வடிவத்தில் எந்த வேற்றுமையின்றி வசிக்கும் தன்மை வாய்ந்த பராசக்தி. என அம்பாள் யாரு? ஆப்ரம்ம கீட்ட ஜனனி. அந்த பிரம்மாலேந்து ஆரம்பிச்சு சாதாரணமா இருக்க ஒரு கீடம், கீடம்னா ஒரு சின்ன மண்புழு வரைக்கும் இருக்கக்கூடிய நடுவுல தான் எல்லா ஜீவராசிகளும் வருது. அந்த ஜீவராசிகளுடைய ஒரே தன்மை, ஒரே வடிவம், அதனுடைய அன்னையாக இருப்பவள் அந்த பராசக்தி. எல்லாவற்றிலுமே சைத்தன்யம் சொல்றோம் இல்லையா, சைத்தன்யம்ங்கிற ஒரு வார்த்தை, சைத்தன்யம் ஒன்றுதான் என்பது கருது. எங்கிட்ட தான் இந்த சைதன்யம் இருக்கு, அந்த புழு கிட்ட கிடையாது. எங்கிட்ட தான் இருக்கு, அந்த நாய்ங்கிற விலங்குக்கு கிடையாதுங்கிறது கிடையாது. அது உயிர் ஓட இருக்குன்னாலே அது யாருடைய படைப்பு? அந்த அம்பிகையினுடைய படைப்பு. அம்பிகை யார்? அந்த சைதன்ய ஸ்வரூபம். அதுதான் சமாக்கிருத்தியை நமக.
அஞ்சாவது அர்த்தமாக ஒரே ஒரு நாமத்துக்கு எத்தனை அர்த்தம் பாருங்க. ஜீவராசிகளின் கர்மாவிற்கு தக்கவாறு பக்ஷபாதமின்றி, பக்ஷபாதம்னா நெப்போட்டிசம்னு அர்த்தம், பக்ஷபாதமின்றி பலனை அளிக்கக்கூடிய திருமூர்த்தியாக விளங்குபவள். வேண்டுவர் வேண்டாதவர் எல்லாம் எனக்கு கிடையாது. அதான் வேண்டுதல் வேண்டாமை இலா நடுவே சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல அப்படின்னு சொன்ன மாதிரி அம்பாளுக்கு வேண்டுதல் வேண்டாம்னு யார் கிடையாது. யார் உண்டு யார் இல்லை, எல்லாருக்கும் வினைக்கேற்ற பலன். அதான் மகாராக்ஞி ரூபம். ஆறாவது அர்த்தமாக பால்யம், யௌவனம், முதுமை என்ற எந்த விகாரங்களுமே இன்றி அம்பாளுக்கு வந்து நிர்விகாராயை நமகான்னு ஒரு நாமம் இருக்கு. சின்னதா பெரியதா நடுவயதா அப்படிலாம் கிடையாது. ஒரே நிலையான யௌவன ரூபத்தை நித்திய யௌவனாயை நமகான்னு அம்பாளுக்கு இன்னொரு நாமம் இருக்கு. என்னைக்குமே அதே இளமையாக இருப்போம், நம்மளை போல கிடையாது. பத்து வயசுல இருக்க மாதிரி நம்மளால அறுபது வயசுல இருக்க முடியாது. ஆனா அம்பிகை அனாதி ரூபமாக இருப்பதால் என்னைக்குமே அந்த நித்திய யௌவன ரூபம்தான். அந்த நித்திய யௌவன ரூபத்தை உடையவள். சமஹ சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். பகவத்கீதையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் இது. எல்லா பூத கணங்களையும் ஜீவராசிகளையும் பிரம்மத்தின் இருப்பிடமாகவே எண்ணுபவன் என்னிடம் உயர்ந்த பக்தி பாவனையை பெறுகிறான். இது நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொன்ன ஒரு அர்த்தம். அதாவது எல்லாவற்றையுமே நீ சமமா நினைக்கணும். உயிர்னு ஒண்ணு இருக்கா, அது எல்லாவற்றையும். ஏன்னா அம்பாள் யாரு? எல்லாத்துலயுமே இருக்கா. உயிரோடது இருக்குதுலயும் இருக்கா, உயிரற்றதுலயும் இருக்கா, ஒரு கல்லுக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா அப்படிங்கிறதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய கூற்றாக இருக்கிறது. கடோபனிஷத்துல இதே வந்து எப்படி சொல்றான்னு பாருங்க. அங்குஷ்ட மாத்திரஹ புருஷோந்தராத்மா சதா ஜனானாம் ஹிருதயே சந்நிவிஷ்டஹ. அதாவது எல்லாவற்றிலுமே, இது அதுன்னு கிடையாது, எல்லாவற்றிலுமே அவள் எப்படி இருக்கா? அந்தர்யாமியாயை அந்தர்முக சமாராத்யா பகிர்முகசு துர்லபா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் உண்டு. அதாவது உள்ள நோக்கி நம்மளுடைய ஜேர்னியை கொண்டு போனாதான் அந்த இறை தத்துவத்தை புரிஞ்சுக்க முடியும். எல்லாவற்றிலும் அந்தர்யாமியாயிருக்கும் பரமாத்மா கட்டை விரல் அளவுடன் எப்போதும் ஜனங்களின், அதாவது எல்லா ஜீவாத்மாக்களுடன் தகராகாசத்தில் ஹிருதயத்தில் வசிக்கிறாள். ஆறு விதமான நாமங்கள் நம்ம வந்து ஒரு உபனிஷத்தினுடைய ஒரு ஒப்புமையோடு நம்ம இங்க நாம சொன்னோம். அந்த அம்பிகையினுடைய பாதம் எப்படிப்பட்டது? புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடியேன். இது வந்து திருநாவுக்கரசர் சிவபெருமானை பத்தி பாடினது. இப்பதான் நம்ம பார்த்தோம், சிவனுக்கும் அம்பிகைக்கும் எந்த வித்தியாசம் இல்லைங்கிற போது அந்த கிரந்தத்தினுடைய வரிகளை நாம வந்து இங்க ஒப்புமையா எடுத்துக்கிறோம். புகழ்வார் புகழ் தகைய வல்லடியேன். எல்லாரையும் நம்ம புகழறோம், புகழாம இருக்கிறது இல்லை. ஆனா அதுக்குன்னு ஒரு தகுதி வேண்டாமா? அந்த தகுதியை பெற்றவள் அந்த அன்னை. அபிராமி அந்தாதில சமாக்கிருத்திக்கு அந்த அர்த்தநாரீஸ்வர வடிவத்துக்கு என்ன சொல்றா அப்படின்னா, எந்தை எம்பிரானோடு இரண்டர கலந்து அர்த்த நாரீஸ்வரராக அழகுடன் காட்சி அளிப்பது என் மனக்கண் முன்னே உள்ளது. ரொம்ப அழகான பாட்டுது. வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் என் சிந்தையுள்ளே. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி எனக்கு வந்து அப்படி ஒரு காட்சி என் மனக்கண் முன்னே இருக்கிறது. ஏன்னா அம்பிகையை மட்டும் அவர் சொல்லியிருக்கலாம். அவர் என்ன சொல்றார்? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய அப்படின்னா என்ன அர்த்தம்? அது அர்த்த நாரீஸ்வர வடிவம். நாம் வழிபடும் பொழுது அம்பிகையை தனியாகவும் சிவனை தனியாகவும் நம்ம பிரிக்கவே கூடாது. ஏன்னா சௌந்தரிய லகரியிலையும் அதான் சொல்லியிருக்கு, சிவானந்த லகரியிலையும் அதான் சொல்லியிருக்கு, ஆனந்த லகரியிலையும் அதான் சொல்லியிருக்கு. எல்லாமே ஆதிசங்கரர் இயற்றினதான். எந்த இடத்திலுமே தனியாக பிரித்து சொல்லப்படுவதில்லை. அந்த கிரந்தமாக இருந்தால் அந்த கிரந்தத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தியை கொஞ்சம் உயர்வாக சொல்லுவாளே தவிர பிரித்து சொல்றது கிடையாது. அந்த அம்பிகை எப்படிப்பட்டவளாம்? குற்றம் செய்யினும் குணமென கருதும் பண்பு உடைய இறை தத்துவம். இப்போ கண்ணப்ப நாயனார் இருந்தார், அவர் காலை எடுத்து அந்த லிங்க திருமேனில வச்சார் இல்லையா? அப்படி வைக்கிறப்போ இறைவன் வந்து நீ என் க தலைமையில கொண்டு வந்து என் காலை வச்சியே நான் நினைச்சிருந்தார் இல்லையே, அவருக்கு அருள் புரிந்தார். அதுதான் குற்றம் செய்யினும் குணமென கருதும் பண்பு உடையது அந்த இறை தத்துவம், அந்த அர்த்த நாரீஸ்வர வடிவம், சிவபெருமானுடைய வடிவம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல நாம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த அம்பிகையினுடைய கடவுள் அந்த இறை தத்துவம் இருக்கே, அதோடைய கிருபை இருக்கே. ஏன்னா அம்பாளுடைய கடைசி தொழில் என்னது? அருட்புரிதல் இல்லையா? அந்த அஞ்சாவது தத்துவம் வந்து அருட்புரிதல். அந்த கிருபை நாம் செய்த புண்ணியத்தால் நம்மோடு இருக்கும் வரை துன்பத்தை எதிர்கொள்ள வழிகாட்டுகிறாள். அந்த அம்பிகை வந்து நீ எப்படிப்பட்டவனாவானா இரு, ஆனா உனக்கு அந்த துன்பத்திலிருந்து வெளிவரத்துக்கு நான் வழியை சொல்றேன் அப்படிங்கிறான். இதுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொல்றா அப்படின்னா, நாம கஜேந்திர மோட்சம் கேட்டிருப்போம் இல்லையா? கஜேந்திரனுடைய அந்த யானைக்கு முதல்ல பிடிக்கிறது. பிடிச்ச உடனே கஜேந்திரன் வந்து போராடி போராடி பார்க்கிறார், ஒண்ணுமே முடியல அவரால். வருஷக்கணக்கா ஆயிரம் வருடங்கள் போராடியதாக சொல்லப்படுகிறது பாகவதத்துல. அதுக்கப்புறம் ஆதி மூலமேன்னு கூப்பிட்ட உடனே அந்த இறைவனானவன் அந்த கஜேந்திரனுடைய சங்கடத்தை தீர்க்கிறான். அதே மாதிரி துருவன், துருவன் வந்து மூணு வயசு குழந்தை. அந்த துருவனை வந்து அவன் சித்தி, அதாவது சிற்றன்னை வந்து உதறி தள்ளுவான், நீ போ அப்படின்னு சொன்ன உடனே அவன் மனம் சோர்ந்து போகாமல் அவன் என்ன செஞ்சான், அந்த விஷ்ணு ரூபத்தை தியானம், அதாவது அவமானம் ஏற்பட்ட போது முதல்ல சொன்னது என்னது, பிராண சங்கடம், உயிரே போறதுங்கிறப்போ அம்பிகை வந்து காப்பாத்தினா, அதாவது இறை தத்துவம்னு வச்சுக்கோங்க. அவமானம் யாருக்கு, துருவனுக்கு ஏற்பட்டிருக்கு. உடனே என்ன செஞ்சா, ரொம்ப ஓஞ்சு போனானா இல்ல, அந்த விஷ்ணு ரூபத்தை தியானம் செய்யும் பொழுது அவனுக்கு என்ன பதவியை கொடுத்தார், அவன் நினைச்சு வந்தது என்னவோ ஒண்ணு, ஆனா அவனுக்கு கிடைத்தது என்னவோ மோட்ச பதவி. இன்னைக்கு நம்ம துருவ நட்சத்திரத்தை நம்ம பார்க்க முடியறது. அதே மாதிரி பரீட்சித்து ராஜா இருந்தாரே, பரீட்சித்து ராஜாக்கு இன்னும் ஏழு நாள்ல மரணம்னு சொல்லி வந்தாச்சு. அவர் மனம் சோர்ந்து போனாரா? எந்த துன்பத்திலிருந்து வெளியிலே வருவதற்கு எனக்கு ஒரு வழிதான் இருக்குன்னு சொல்லி அந்த கதைகளை, இறைவனுடைய நாமங்களை கேட்டு அந்த காலம், அந்த குறுகிற காலம்தான், அந்த குறுகின காலத்துல நாமஸ்மரணை பண்ணி அவரும் இறைவனுடைய அந்த அருளை பெற்றார். இதுதான் இறை தத்துவத்தினுடைய மகிமை. துன்பப்படும் பொழுது அது பிராண சங்கடமா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், இல்ல வந்து ஏதாவது ஒரு சாபமா இருக்கலாம், எதா இருந்தாலும் அதை நிவர்த்திப்பவள் அந்த அன்னை. அந்த தேவியை எப்படி அடைய முயற்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு திருப்புகழ்ல ஒரு அருமையான பாட்டு சொல்லியிருக்கார். ஏன்னா எந்த கிரந்தத்திலேருந்து வந்தாலும் நாம வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஏன்னா எல்லாமே இறை தத்துவம் தான். அந்த அம்பிகை எப்படி அடையணுமா, அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் பர வெளியாக கண்டு பழகி, முதல்ல அப்படி பார்த்து பழகணும். மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது பருக அருள் புரிவீரே. திருப்புகழ் அருணகிரிநாதர் பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு இது. அறிவை அறிவால் அறிந்து நிறைவாகி அகில புவனாதி எங்கும் பரவெளியாக கண்டு பழகி மெய்ஞான இன்ப அமுதை ஒழியாது பருக அருள் புரிவேரே. இது வந்து நம்ம அம்பிகைட்டு நம்ம வேண்டுதலாக நாம வைக்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
இதோட இந்த சமாக்கிருத்தி அந்த அர்த்தநாரீஸ்வர தத்துவத்தை நம்ம வந்து எண் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இருக்கிறது யார் அப்படின்னா, அடுத்த நாமம் என்னன்னா சர்வ பிரபஞ்ச நிர்மாத்ரியை நமக. சொல்றப்பே அர்த்தம் புரிஞ்சிடும். பிரபஞ்சம்னா இந்த பெரிய உலகம்னு அர்த்தம். நிர்மாத்ரியை நமக அப்படிங்கிற ஒரு அர்த்தம். பிரபஞ்சம் அனைத்தையுமே அம்பிகை தான் படைச்சிருக்க. ஏன்னா அதுக்கு என்ன நாமம் இருக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல? அநேக கோடி பிரம்மாண்ட ஜனன்யை நமக. அப்பா நீ இருக்கிற இந்த பூ உலகத்தை மட்டும் நினைச்சுக்காத, இந்த மாதிரி அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி. ஜனனின்னா அம்மான்னு அர்த்தம். ஆ பிரம்ம கீட ஜனனி முதலே நம்ம சொன்னோம், அது அர்த்தம். அதுவும் நாம இந்த இடத்துல ரொம்ப அழகாக நாம போட்டுக்கலாம். இதுக்கு பாஷ்யம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் நல்ல தத்துவார்த்தமாக இருக்கக்கூடிய நாமம் தான். இதற்கும் நம்ம பார்க்கலாம். பிரபஞ்சம் அனைத்தையுமே உண்டாக்குபவள் தோன்றி மறைவது சம்சார சக்கரம் எனப்படுதா பவச்சக்கர இல்லையா? சம்சார பங்க நிர்மக்ன சமுத்தரண பண்டிதாயை நமகான்னு லலிதா சாஸ்திரநாமத்தில் அர்த்தம். இந்த சம்சாரம்ங்கிறது ஒரு சேறு மாதிரிமா, அதுலேருந்து நீ தான் என்ன மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்ற. பிரபஞ்சம் இதற்கு முன் எத்தனையோ தடவை தோன்றி மறைந்திருப்பதாலும் முதல் முதலாக எப்பொழுது தோன்றிற்று என்று சொல்வதற்கு கூட இயலாமல் அனாதி, அனாதினா காலம் சொல்ல முடியாதுன்னு அர்த்தம், விளங்குவதாலும் விகாரமற்ற, எந்த விகாரமும் கிடையாது, சைதன்யத்தை தனது ஆதாரமாக கொண்டிருப்பதாலும். ஏன்னா என்ன நாமம் இருக்கு? கூட்டஸ்தாயை நமகான்னு ஒரு நாமம் இருக்கு. அந்த கூட்டஸ்தம்னா இப்ப இரும்பை வந்து அடிக்கிறா இல்லையா, அந்த இந்த கொல்லம் பற்றையில அந்த இரும்பை அடிக்கிறப்ப கீழே ஒரு பிளேட்டு மாதிரி ஒண்ணு வச்சிருப்பான். இந்த அடிக்க அந்த இரும்பு எவ்வளவுதான் அடி வாங்கினாலும் அந்த அடியை எது வாங்கிக்குமா? அடியில இருக்கக்கூடிய அந்த பிளேட்டு தான் அடி வாங்கிக்கும். அதாவது அதுதான் நகராம பார்த்துக்கும். அது மாதிரி ஆதாரமாக கொண்டிருப்பதாலும் பிரபஞ்சத்தை என்னன்னு சொல்லலாம், சர்வம் இல்லையா, சர்வேஸ்வரன் அப்படிங்கிறோம். விஸ்வம்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் இருக்கு. சர்வம் அப்படின்னாலே எல்லாம் அர்த்தம். எல்லாம்னா என்ன அர்த்தம்? அகில ஜனனி அப்படியா எல்லா உலகத்துக்கும் அவளை அம்பாள் வந்து அம்மையா இருக்கா. இதை தோற்றுவிப்பது யாரு? வேற யாரும் கிடையாது, அந்த அன்னை பராசக்தியே. ஆதலால் அவளை பிரபஞ்சத்தை உண்டாக்குபவள். என்ன சொன்னோம் இப்போ? சர்வ பிரபஞ்ச நிர்மாத்ரியை நமகான்னு ஒரு நாமத்தை சொன்னோம்.
இங்க ஜீவனுக்கு ஆதாரம் பராசக்தி, ஆகையால் உபசாரமாக பராசக்தி செய்கிறார். அதாவது உருவாக்குறதே அவதான், சிருஷ்டியும் அவதான், ஸ்திதியும் அவதான், லயமும் அவதான். அப்படி இருக்கிறப்ப அந்த உபசார வார்த்தைகளாக தான் நிர்மாத்திரியங்கிற ஒரு வார்த்தையை போடுறோம்னு சொல்றான். ஜீவன் சூக்ஷ்மமான அவஸ்தையிலிருந்து ஸ்தூலமான வஸ்துக்களாக மாறுபாடு அடைவது. முதல்ல என்னவா இருக்கு? சூக்ஷ்மமா இருக்கு ஒரு பொருள், அது என்னவா மாறுறது? ஸ்தூலம். ஸ்தூலம்னா நம்மள மாதிரி உடம்பு, இந்த ஸ்தூல உடம்புன்னு சொல்றோமே, அந்த வஸ்துக்களாக மாறுபடுவது அடைவதை நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்றோம்? எவல்யூஷன் தியரின்னு சொல்றோம் இல்லையா? பிரபஞ்சம் என்ற பதத்திற்கே என்ன அர்த்தம்னா விஸ்தரிக்கப்பட்டது. அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற பிரபஞ்சம் இன்னும் கொஞ்ச காலம் கழிச்சு இருக்குமானா சில சமயம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, மேல இருக்கிற ஸ்பேஸே வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டே வருது, நீண்டு போயிட்டே இருக்கு அப்படிங்கிறோம் இல்லையா? இவ்வளவுதான் அளவுன்னு சொல்ல முடியாது. என்ற பொருள் ஒன்று பலவாக ஆகுதல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமாக எடுத்துக்கிறோம். என்ன அர்த்தத்துல சொல்றான்னா, ஒப்புமையா ஏகம் பீஜம் பகுதாய கரோதி, ஒரு வித்திலிருந்து அநேக ரூபங்கள் தோன்றும்படி யார் செய்கிறானோ, அவனுடைய ரூபம் என்ன? இந்த திருவாசகத்தில் இருக்க ஏகன் அநேகன் பதம் போற்றி, அதுதானே ஏகன், ஆனா அதே நேரத்தில் அவன் அநேகன். சோ ஏகம் பீஜம் பகுதாய கரோதி, ஒரு வித்திலிருந்து ஒரு பீஜத்திலிருந்து அநேக அநேக ரூபங்கள் தோன்றும்படி யார் செய்கிறாரோ ஆவாதான் யாரு? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர்கள், அநேக கோடி பிரம்மாண்ட ஜனனி இல்லையா? அந்த சாம்ராஜ்யதாயினியத்தான் நாம இந்த நாமத்துல என்னவா சொல்றோம்? சர்வ பிரபஞ்ச நிர்மாத்ரியை நமகான்னு சொல்லி ரொம்ப அழகாக நாம சொல்றோம். இதையே இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார்னு ஒருத்தர் இருக்கார். ரொம்ப அழகான பாட்டு, அது வந்து தமிழ்ல ரொம்ப நல்லா இருக்கும். இறைவனுடைய ரூபத்தை எப்படி சொல்றாருன்னா, இதெல்லாம் படைச்சாலே அந்த ரூபம் எப்படி இருக்கும்? ஒரு ஆறு அடி உயரத்தில் இருக்குமோ, ரெண்டு அடி அகலத்தில் இருக்குமோ அப்படின்னா அவர் சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார் அந்த கச்சியப்ப சிவாச்சாரியார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற யாரது? ஜோதி.
பிழம்பதோர் மேனியாய் அந்த இறைவன் அருவமும் உருவமாகி அனாதியாய் பிழம்பதோர் மேனியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி. ரூபம் ஜோதி ரூபம் தான். நாம எந்த ரூபத்துல வேணாலும் எடுத்துக்கலாம். அது சிவனா எடுத்துக்கலாம், பார்வதியா எடுத்துக்கலாம், விநாயகரா எடுத்துக்கலாம், ஐயப்பனா எடுத்துக்கலாம். இது அவரவர்களுடைய இஷ்டம்தான். அதுதான் அந்த அருவமும் கிடையாது, உருவமும் கிடையாது. ரெண்டு ரூபத்திலையும் உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பாட்டு. அவளுடைய அந்த அம்பிகையினுடைய அந்த சர்வ பிரபஞ்ச நிர்மாத்திரியை இருக்காளே, அவளுடைய திருவடி எப்படியா பணிபவர்க்கு பாங்காக வல்ல அடி. இப்ப நம்ம வந்து பக்தி செலுத்துறோம் அப்படின்னா அதுக்குள்ள தன்மையோட இருக்கக்கூடிய திருவடி. ஏன்னா சௌந்தரியலகரியில அம்பாளுடைய திருப்பாதத்துக்கு நிறைய பாடல்கள் சொல்லியிருக்கு. இங்க நாம சொல்றது வந்து பணிபவர்க்கு பாங்காக வல்ல அடி உடையான். இது சிவபெருமானை பத்தி சொல்றது. இது வந்து நம்முடைய தேவாரத்திலிருந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒப்புமையாக நம்ம இங்க எடுத்துக்கலாம். பிரபஞ்சத்துல அவள் இருக்காளே, அவ எப்படியா பக்தனை காப்பாற்றுவது எப்படி, அவ எப்படிலாம் காப்பாத்தின்னு இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை சொல்றோம். அந்த கதை முடிந்த உடனே நம்மளுடைய செஷனை முன் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு மன்னன், சிதம்பரத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மன்னன். அந்த மன்னன் ஒரு நாளைக்கு அந்த குளத்துல வந்து குளிக்க போறான். அந்த குளத்துல குளிக்கிறப்போ நல்லா குளிச்சு உள்ள போற சமயத்துல அவனுக்கு அந்த தில்லை ஆண்டவர் நடனமாடக்கூடிய ஒரு காட்சி அவன் கண் முன்னால தெரியுது. மறுபடியும் மேல வந்து பார்க்கறான், அந்த காட்சி மறைஞ்சிடுறது. திருப்பியும் மறுபடியும் முங்குறான், திருப்பியும் அந்த காட்சி வருது அவனுக்கு. அவனுக்கு எல்லையில்லா ஆனந்தம். ராஜா இல்லையா, உடனே என்ன பண்றான், அங்க இருக்கக்கூடிய சிற்பர்கள், சிற்ப விற்பனர்கள் இருப்பாளே, சிற்பம் செய்யக்கூடியவா இருப்பாளே, அந்த சிற்பிகளை கூப்பிட்டு என் மனசுல இப்படி ஒரு காட்சி வந்தது, ஆடல் காட்சி, அதை நீங்க வந்து எனக்கு இந்த தங்கத்தால, உங்களுக்கு எத்தனை தங்கம் வேணா தரேன், அந்த தங்கத்தை வச்சு நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த சிற்பிகளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அவர் மனதுல வந்த ஒரு ரூபத்தை இவா எப்படி வந்து ஒரு பொன்னால வடிக்க முடியுமே? சரி, என்னன்னா ராஜா சொல்றார், நம்ம நோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாற்பத்தெட்டு நாள் டைம் கொடுக்குறாரு. விதின் ஃபார்ட்டி எயிட் டேஸ், ஒரு மண்டலம், ஒரு மண்டலத்துக்குள்ள இதை நீங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும், உங்களுக்கு வேணுங்கிற அந்த தங்கத்தை வாங்கிக்குங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இந்த சிற்பிகள் பார்க்கறா, என்ன பண்றதுன்னு தெரியல, ஒன்றும் அவளால முடியல. நாற்பது, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு நாள் ஆயிடுறது. ஆயிடுறப்ப என்ன பண்றதுன்னு ஒரு எம்பராஸ்மெண்ட்லாம் இருக்காவா. அந்த நேரத்துல கருவூரார், நம்ம சித்தர்ல ஒரு கருவூரார் இருக்க, அவர் வந்து போகரனுடைய சிஷ்யன். அவர் என்ன பண்றார், அங்க வரார். அவருக்கு வந்து ரசவாதம்லாம் தெரியும். அவர் வந்து ஆக்சுவலி ஒரு தெய்வீக அம்சம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன பண்றார், என்ன வேணுங்கிறப்ப இந்த மாதிரி அவருடைய மனதில் இருந்த அந்த காட்சியை பண்ண சொல்ல எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல, நாங்களும் என்னெல்லாமோ உருக்குறோம், மறுபடியும் சேர்க்கிறோம், உருக்குறோம், சேர்க்கிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது. உடனே நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் செஞ்சிருவேன் அப்படிங்கிறார். இல்லையே இன்னைக்கு நாற்பத்தெட்டாவது நாள், இதுக்கு எப்படி இங்க பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப ஒரு மணி நேரத்துல நான் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளையெல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு இவர் என்ன பண்றார், அந்த ரசவாதம் பண்ணி அந்த ஒரு அவர் அந்த அப்படியே அவர் நடராஜர் ஆடக்கூடிய அந்த சிலை, ஏன்னா கருவூராருடைய சிலைகள், அவர் செய்த சிலைகள் இன்னைக்கும் நிறைய கோவில்கள்ல இருக்கு. அவருக்கு எப்படின்னா ரசவாதம் பண்றதுனால அவர் செஞ்ச சிலையில வந்து ஒரு பக்கம் பார்த்தா தங்கமா இருக்கும், இன்னொரு பக்கம் பார்க்கறப்ப அது வந்து அதனுடைய அந்த செம்பு இருக்கு இல்லையா, செம்புனுடைய ரூபம் தெரியும். அதுதான் அவருடைய அந்த ஒரு கலை அம்சமா இருக்கக்கூடியது. அவர் என்ன பண்றார், ஒரு மணி நேரம் கழிச்சு வெளியில வரார், பண்ணிடுறார். உடனே ராஜாவை கூப்பிட்டு விடுறார். ராஜா வந்து பார்க்கிறார், எப்படிப்பா என் மனசுல இருக்கக்கூடிய அந்த ரூபத்தையே உன்னால வடிக்க முடிஞ்சது, ரியலி you are great அப்படிங்கிறப்ப எல்லாரும் சொல்ற இவர் தான் பண்ணினார் அப்படின்னு சொல்றார். பண்ணினான்னு உடனே எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் ஆயிடுத்து, நிஜமாலுமே அப்படின்னு சொல்லி இவருக்கு பரிசு கொடுக்கணுங்கிறப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த தங்கத்துல வந்து செம்பு கலந்துருக்கா மாதிரி இருக்கே, நான் உனக்கு வந்து தங்கம் தானே கொடுத்தேன், உன்னை தங்கத்தால தானே செய்ய சொன்னேன், நீ ஏன் வந்து செம்பு கலந்து செஞ்ச? அந்த தங்கத்தை எடுத்துக்கணுங்கிறதுக்காகவா, அது உனக்கு வேணுங்கிறதுக்காக பண்ணினியா அப்படின்னு கேட்கிறப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் சிறையில் அடைச்சிருங்கன்ட்டார். அவர் அவர் அப்படி அதாவது அந்த கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றவாள்லாம் சொன்னதை கேட்டு அவர் அப்படி நடந்துட்டார். அப்போ அங்க என்னாச்சு, கடவுளுக்கு அங்க இறைவனுடைய கருணை அங்கதான் நம்ம பார்க்கணும். இறைவன் வந்து எப்படி வர முடியும், ஏதாவது ரூபத்துல தான் வந்து பக்தனை காப்பாற்ற முடியும் இல்லையா? அப்ப அவர் என்ன பண்றார், அவருடைய குருவா இருக்கக்கூடிய போகரனுடைய அவர் அமைப்புல வரார். அவர் அதே ரூபத்துல வரார். வந்துட்டு என்ன ராஜா என்ன விஷயங்கிறப்ப இவர் மாதிரி தங்கத்தை இவர் எடுத்துட்டார் அப்படிங்கிறப்போ அவர் என்ன சொல்றார், ஒரு ஆபரணம் செய்யணும்னாலே அந்த தங்கத்தோட செம்பை கலந்தாதான் பண்ண முடியும், ஒரிஜினல் தங்கத்தை பண்ண முடியாது. ஏன்னா ஒரிஜினல் தங்கத்துல பண்ணினா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரூபமானது மூர்த்தியானது நாலாவட்டத்துல அப்படியே அதனுடைய அருட்பார்வை எடுத்து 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 கூடி வர்றப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துல எல்லாம் வர்றப்போ அந்த மூர்த்தியை நம் கண்ணால பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது வந்து பிரகாசமாயிடும். ஸோ எவ்வளவு செம்பு சேர்க்கணுமோ அந்த செம்பை சேர்த்து தான் ஒரு சிலையை வடிக்க முடியும். இது ஒரு பேசிக் பிரின்சிபிள். அதனால உங்களுக்கு தங்கம் தானே வேணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூட்டை நிறைய கொண்டு வந்த தங்கத்தை அவர் முன்னால கொட்டுறார், ராஜா முன்னால. ஸோ தங்கத்தை எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஈனமான எண்ணம் கிடையாது. இது எப்படி செய்யணுமோ அப்படிதான் செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறத அவர் சொல்லி அந்த ராஜாவுக்கு போக புரிய வச்சு அந்த ராஜா வந்து அந்த கருவூராரை விடுதலை செய்தார். இப்போ அந்த கருவூராருக்கு விடுதலை செய்யணும், அவரை வந்து விடுதலை செய்யணும்னு அந்த இறைவனுடைய மனது, அதாவது அம்பிகையினுடைய மனது எவ்வளவு தூரம் ஒரு எவ்வளவு கீழே இறங்கி வந்திருக்கு பாருங்க. அதாவது அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவர் பக்தனுக்காக இறங்கி இறங்கி கடைசியில வந்து காப்பாற்றப்பட்டது. இல்லைன்னா ராஜா வந்து வேற ஏதாவது தண்டனை கொடுத்துருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். ஸோ இதைத்தான் நாம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அந்த கருவூராருக்கு செய்த அந்த ஒரு அருள் நம்மை போன்ற அடியார்களுக்கும் ஒரு தூய பக்தியோடு செய்யும் பொழுது நமக்கு வேணுங்கிற மாதிரி உள்ள அந்த இறைத்தன்மை, அகிலாண்ட நாயகி, அந்த சர்வ பிரபஞ்ச நிர்மாத்திரியா இருக்கக்கூடிய அந்த தேவி, இறைவன், இறைவி, எப்படி வேணா எடுத்துக்கலாம், அது நம்மை காப்பாற்றும்ங்கிற அளவுல இன்னைக்கு நம்ம முடிச்சுக்கிறோம். அபராத சகஸ்ராணி கிரியந்தே ஹர்னிச்சம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ லலிதாம்பிகே க்ஷமஸ்வ லலிதாம்பிகே க்ஷமஸ்வ லலிதாம்பிகே. ஹரி ஓம்.